உடன்க்கு நியூஸ் ஹலோ பிரவீனா பிரபுரம் பிரவீனா இங்க கோயம்புத்தூர்ல இருந்து எங்க கரூர்ல இருக்கீங்களா எங்க இருக்கீங்க கரூர்ல தானவா என்ன ஆச்சு தெரியும் அந்த கூட்டத்தில் நீங்க இருந்தீங்களா ஆமாண்ணா நேத்து ஃபுல்லா தலைவலி பேசிட்டு போற வரைக்குமே கூட முடிச்சுட்டுதான் வாங்கி வந்தான் சரி என்ன திடீர்னு என்னாச்சு நல்லா தானே போயிட்டு இருந்தது நல்லா தான் போயிட்டு இருந்தது கூட்டம் வந்து அளவு நாமக்கல்ல பேசி முடிச்ச உடனேவே மூணு மணில இருந்தே கிரௌடா அதே அளவு கடுந்த கூட்டமா தான் இருந்துச்சு அஞ்சு மணிக்கு கரூர் லைட் ஹவுஸ் வந்துட்டாரு சரி அந்த பேசுற இடத்துக்கு வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சு அவ்வளவு கூட்டம் இருந்துட்டேதான் இருந்தது அண்ணன் வரைக்குமே ஒரு நிமிஷம் யாரு இந்த மாதிரி டெத் ஆயிட்டாங்க அந்த மாதிரி எந்த ஒரு ரிசியூமே வரல வரல எல்லாம் மயக்கம் வாட்டர் பாட்டில் குடுக்கறது எல்லாமே கரெக்டா தான் நின்ன உடனே பேசத்துக்கு ஏறினாரு மேல கரண்ட கட் பண்ணிட்டாங்க கரண்ட கட் பண்ணாங்க கட் பண்ண உடனே அடுத்து பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் வருது ஒரு முப்பது லைனா போய்கிட்டே இருக்காங்க

எப்படி ஆனா அந்த சைடுல இருக்கறவங்க அந்த லைட் ஹவுஸ் இங்கிட்டு இந்த சைடுல வந்தவங்க ஆனா டிஎம்கே கே காரங்க உள்ள இறங்கி அங்க வருது மொத்தத்துல அவங்க பண்ண வேலை இதெல்லாம் நீங்க பண்ண அது எப்படி நான் முடிஞ்ச உடனே விஜய் போன உடனே நியூஸ் அப்டேட் ஆகுது முப்பது வயசத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு உடனே உடனே எல்லாமே நடக்குது ஆஹ் உடனே உடனே அந்த விஷயத்துல இப்படி எல்லாமே நான் உடனே நடந்திருக்குறாங்க உடனே நடவடிக்கை எடுத்திருக்காங்க நைட்டோட நைட்டும் அமௌண்ட் அவர் சிஎமே வர்றாரு கலச்சாராயத்துல அத்தனை பேர் சேர்த்தாங்க அதுக்கு போய் பாக்கல இதுக்கு டக்கு டக்குன்னு வர்றாங்க போய் இறங்கணுன்னே ஸ்டாலின் அதுதான் சரி போஸ்ட் பாத்தினா கூட்டத்துக்குள்ள இருக்கிற மாதிரி தெரிஞ்சது உங்க போஸ்ட் சரி என்ன பக்கத்துலதான் இருந்திருப்பீங்களா என்ன நடந்தது என்னன்னு கேக்கலாம் தான் கூப்பிட்டேன் எல்லாமே அங்க கரூரில்தான் காலையில நான் எட்டு மணில இருந்து தளபதி முடிச்சு போற வரைக்குமே கரூர்லதான் இருந்தேன் ஆனா திட்டமிட்டு இது எல்லாமே இது எல்லாமே ஒரு பிளான் தான் செந்தில் மக்களுக்கு மக்களுக்கு அந்த விஷயம் எல்லாம் தெரியுதா இல்ல விஜய் மேல குற்றம் சொல்லிட்டு இருக்காங்களா விஜய் மேல எல்லாம் அந்த அளவுக்கு யாரும் குற்றம் சொல்லல ஒருத்தவங்க இறந்து போயுமேன்னு கூட நான் விஜய் மேல நான் குற்ற சொல்ல மாட்டேன் செந்தில் பாலாஜி ஸ்டாலின் வந்து எனக்கு பதில் சொல்லி ஆகணும்னு பதிமூணு வயசு பையன் செத்து போயிட்டான் அவனோட பேரண்ட்ஸ் வந்து விஜய் மேல குற்றச்சாட்டு வைக்கவே இல்லை இல்ல ஊர் மக்களுக்கு கரூர் மக்களுக்கு வந்து இந்த விஜய் மேலதான் கோபமா இருக்கா இல்ல பண்ணதை செந்தில் பாலாஜி விஷயம் தெரியுமா

இம்மேனும் நேரமே இது ஒரு பிளான் பண்ணது தான் மொட்டத்தல தலவுக்கு எப்ப வந்து அவரு பேச பத்து நிமிஷம் கூட பேசல நாம அது தெரியும் பாத்து இதுலயே எல்லாம் பார்த்தனே பேச ஆரம்பிச்சனே இந்த இத்தனை பிரச்சனைக்கு இத்தனை தடங்களுக்கு ஆம்புலன்ஸ் வரிசையா வந்துட்டு இருக்குது அவர் மைக்க புடிச்சனே ஆம்பிஞ்ச் கரெண்ட உள்ள வர்றாங்க உள்ள வர்றாங்க இதெல்லாம் திட்டமிட்டு தான எல்லாம் பண்ணியிருக்காங்க

பாவ குழந்தைகள்லாம் என்ன பாவம் செஞ்சது பாக்க பாக்க கொடுமையா இருக்கு இந்த பாவம்லாம் சும்மா வீட்டுக்கே வந்தோம்